Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்னைக்கு எண்ணங்களோட சக்தியை பற்றியும் மகாத்மா காந்தியடிகள் தன்னோட எண்ணத்தால் எப்படி ஜெயிச்சாரு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. வாங்க பார்க்கலாம். எண்ணங்களின் சக்தி. உன்னை பலவீனப்படுத்தும் யாரையும் நம்ப வேண்டாம். ஏனென்றால் உனக்குள் இருக்கும் எண்ணங்களின் சக்தியே அபரிமிதமானது. உனது பலத்தை அறிந்து கொள்ள, உனது லட்சியத்தை தெரிந்து கொள்ள, உனக்கான பாதையை தேர்ந்தெடுக்க, உனது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள உனது எண்ணங்களே உனக்கு போதுமானது. அந்த எண்ணங்களின் சக்தியை சரியாக பயன்படுத்திக்கொள். நெக்ஸ்ட்டு காந்தியடிகள். மகாத்மா காந்திஜி அவர்கள் ஒரு முறை ரயிலில் பயணம் செய்யும்போது பிரிட்டிஷ்காரர்களால் அவமதிக்கப்பட்டார். கருப்பு இனத்தவர் என்று கேலி செய்து அவரை வெள்ளையர்கள் ஓடும் ரயிலில் இருந்து வெளியேற்றினர். அந்த நொடியில் அவருக்கு ஒரு எண்ணம் எழுந்தது, நம் நாட்டில் நாம் ஏன் வெள்ளையர்களை வெளியே விரட்டக்கூடாது என்று. பிறகு வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்தை தொடங்கி தேச விடுதலைக்காக பெரும்பாடுபட்டதை அனைவரும் அறிந்ததே. எண்ணங்களே நம் வாழ்க்கையை அழகாக்குகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணங்களை பற்றி இன்றைக்கி நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.